எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுவையான சிகப்பரிசி புட்டு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன படி அளவுக்கு நம்ம சிகப்பரிசி எடுத்துக்கிறோம். ஸோ நாங்கள் காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவு இந்த சைஸ் படிக்கு. அதை நல்லா ஒரு மூணு தடவை கழுவி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா சிகப்பரிசி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால் நல்லா கழுவி அதை அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிகட்டினிங்கன்னா பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். பார்க்கறதுக்கு இப்படி இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா அதை ஒரு தட்டில் போட்டு உலர்த்தணும். நல்லா ஒரு ஃபேன் காற்று கீழே ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதம் கம்மியாகி அரைக்கிற பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பவுட்ரு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். மாவு கட்டிலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து நல்லா கையாலே உலர்த்தி விடணும். நல்லா பிசையணும் போட்டு மாவை. நம்ம வந்து சுவைக்காக என்ன பண்ணுறோம், ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பு வந்து சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா கையால் எல்லா இடத்துலையும் சேர்கிற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கணும். நம்ம அரைச்ச உடனே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் வெது வெதுப்பான தண்ணியை போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. எப்பயுமே ரெண்டு தடவை வேக வைக்கணும். மொதல் தடவை இட்லி இந்த மாதிரி இட்லி தட்டில் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு அந்த வேக வைக்கிறதுக்கு முன்னாடி வெது வெதுப்பான தண்ணியை நீங்கள் சேர்த்து போட்டு கையால் நல்லா பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து ஊற வைக்கிற மாதிரி வைங்க. வெது வெதுப்பான தண்ணி ரொம்ப இல்லை, சும்மா தெளிச்சிங்கன்னா போதும். கொஞ்சமாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வேக வைங்க. அதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுட்டு திருப்பி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வைங்க. அப்போ தான் நல்லா வேகும். ஏன்னா இந்த அரிசி ரொம்ப ஹார்டாக இருக்கும். இல்லை நான் சரியாக வந்து பிசையில எனக்கு கட்டி அதிகமாக சேர்ந்துருச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த கட்டியெல்லாம் போய் நல்லா புட்டு பதத்துக்கு சாஃப்டாக வந்துடும். இந்த மாதிரி இட்லி பானையில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க, வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் வெந்தாச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். நான் ரெண்டு தடவை வச்சு எடுத்துட்டேன். நீங்களும் அந்த மாதிரி ரெண்டு தடவை வச்சு எடுத்துருங்க.
திருப்பி அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி இந்த கட்டிலாம் சேராத மாதிரி நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன வானல் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. முந்திரி திராட்சை வறுக்க தான் நான் ஒரு எனக்கு பிடிச்ச அளவுக்கு ஒரு ரெண்டு முந்திரி ஒரு நாலு திராட்சை மட்டும் தான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக பிடிக்கணும் நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்க உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு. நெய்யில் தேங்காய் வதங்குச்சுன்னா உண்மையாக ரொம்ப வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் எடுத்து வச்ச புட்டு மாவில் கொஞ்சமாக ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட இல்லை தேவையான அளவுக்கு உங்கள் சுவைக்கு ஏற்ப நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் நார்மல் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரையை ப்ரிஃபர் பண்ணுறேன், ஏன்னா அது உடம்புக்கு நல்லது. நம்ம அது புட்டு மாவு கூட நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுருக்கோம். இப்போ புட்டு மாவில் இருக்கிற சூட்னால நல்லா ஹீட்டில் ரெண்டும் நல்லா கலந்துட்டுருக்கோம், புட்டு மாவும் நாட்டு சர்க்கரையும். நம்ம நெய்யில் இதை முந்திரி, ஏலக்காய், திராட்சை, தேங்காவெலாம் வதக்கி நம்ம அந்த புட்டு மாவில் சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த சிகப்பரிசி புட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வீட்டு குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.